நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய அக்குபஞ்சர் மருத்துவ மையத்திற்கு வருகை புரிந்துள்ள காஞ்சி கோவில் ஜோதிடர் சுந்தரமூர்த்தி ஐயா அவர்களுக்கு வணக்கம். வாடிக்கையாளருக்கு வணக்கம். ஜோதிடர் சுந்தரமூர்த்தி ஐயா அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ஜாதகத்தில் எட்டாம் பாவகத்தில் கோள்களின் தன்மைகளை பற்றி கூறுங்கள்.
ஜோதிட அன்பர்களுக்கும் ஜோதிட ரசிகர்களுக்கும் எமது காணொலியை ரெகுலராக பார்த்து அதில் இருக்கும் கருத்துக்களை புரிந்து கொள்ளும் அன்புள்ள மாணவ செல்வங்களுக்கும் முதற்கண் வணக்கம். நீங்களும் நானும் இப்புவியில் வாழும் அனைத்து உயிரினங்களும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு எட்டாம் பாவத்தில் கோள்கள் ஏற்படுத்தும் தன்மைகளை பற்றி இன்று காண்போம். எட்டாம் பாவம் என்பது ஜாதகனுடைய ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானம் என்பதை தாண்டி 2, 5, 8, 11 ஆகிய பணவர ஸ்தானங்களில் எட்டாம் வீடும் ஒன்றாக வருவதால் செல்வ வளத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் எட்டாம் பாவத்திற்கு உண்டு. இப்ப எட்டாம் பாவ அதிபதி வந்துங்க ஏதாவது ஒரு கேந்திரத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் ஏற்படும். எட்டுக்குடையவரும் லக்னாதிபதியும் இணைந்திருந்தாலும் அல்லது ஒரு தீயகோள் எட்டில் இருந்தாலும் ஆயுள் குறைவு ஏற்படும். சனி தீய கோள்களுடன் இணைந்திருக்க லக்னாதிபதி எட்டில் இருந்தால் ஆயுள் குறைவு ஏற்படும். ஆறுக்குண்டான கோள் 12லோ, ஆறுக்குண்டான கோள் ஆறிலோ, 12க்குண்டானவர் கோள் 12ஆம் வீட்டிலோ இருந்தால் நீண்ட தீர்க்காயுள் ஏற்படும். ஆறுக்குடையவர், 12க்குடையவர் மற்றும் லக்னாதிபதி எட்டில் இருந்தால் நீண்ட ஆயுள் ஏற்படும். லக்னாதிபதி 5 குடையவர், 8 குடையவர் ஆகிய கோள்கள் தங்களுடைய சொந்த ராசிகளிலோ அல்லது சொந்த நவாம்சங்களிலோ இருந்தால், நட்பு ராசிகளில் இருந்தாலும் பகை நீசம் அஸ்தங்கதம் அடையாமல் இருந்தாலும் நீண்ட ஆயுள் ஏற்படும். லக்னாதிபதி 8 குடையவர், 10 குடையவர் மற்றும் சனி ஆகியவை ஏதாவது ஒரு கேந்திரத்திலோ அல்லது திரிகோணத்திலோ அல்லது 11ஆம் வீட்டில் இருந்தாலோ நீண்ட ஆயுளுடன் இன்பமான வாழ்வு அமையும். லக்னாதிபதி வலிமையற்று இருக்க, அதாவது பகை நீசம் அஸ்தங்கதம் ஆகிய நிலையில் இருக்க எட்டுக்குடையவர் கேந்திரத்தில் இருந்தால் ஆயுள் குறைவு ஏற்படும். லக்னாதிபதி வலிமையற்று இருக்க எட்டில் ஒரு தீய கோள் இருந்தாலும் ஆயுள் குறைவு ஏற்படும். எட்டுக்குடையவரும் 12ஆம் பாவத்துக்குடையவரும் தீய கோள்களுடன் இணைந்திருந்தாலும் ஆயுள் குறைவு ஏற்படும். தீயவர்கள் கேந்திரம் மற்றும் திரிகோணத்தில் இருக்க, நல்லவர்கள் 6, 8இல் இருக்க, குரு எட்டாம் வீட்டில் இருந்தால் குழந்தை பிறந்தவுடனே அதற்கு கண்டம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது.
எட்டுக்குடையவர் எட்டாம் பாவகம் ஐந்தாம் பாவகத்தில் தீய கோள் இருந்தால் ஆயுள் குறைவு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எட்டுக்குடையவருக்கு எட்டில் சந்திரன் தீய கோள்களுடன் இணைந்திருந்து நற்கோள் பார்வை பெறாமல் இருந்தாலும் ஆயுள் குறைவு ஏற்படும். லக்னாதிபதி உச்சத்தில் இருக்க சந்திரன் 11இலும் குரு 8இலும் இருந்தால் நீண்ட ஆயுள் ஏற்படும். இது குறிப்பிடத்தக்க ஒரு அம்சம். லக்னாதிபதி உச்சத்தில் இருக்கணும், சந்திரன் லாபஸ்தானமாகிய 11இல் இருக்கணும். முழு சுபகோளாகிய குரு எட்டாம் வீட்டில் இருந்தால் நீண்ட ஆயுள் ஏற்படும். நீண்ட ஆயுள் என்றால் ஒரு மனிதனின் முழு ஆயுளான 120 வருடங்களை அடைய முடியும். லக்னாதிபதி வலிமையுடன் இருந்து கேந்திரத்தில் உள்ள ஒரு நற்கோள் பார்க்க பிறந்தவர் எப்பொழுதும் செல்வந்தராவார். நீண்ட ஆயுளும் இன்பமான வாழ்க்கையும் ஏற்படும். இதுவரை கூறிய அனைத்து கருத்துகளிலும் ஆயுள் குறைவு ஏற்படுபவர்கள் தனது குடும்பத்தின் நலனை காக்க அரசாங்கத்தால் நடத்தப்படும் காப்பீட்டு நிறுவனத்தில் பதிவு செய்து தனது வாரிசுகளுக்கோ தனது வாழ்க்கை துணைவருக்கோ நன்மை ஏற்படுமாறு ஒரு பாலிசி எடுத்துக்கொள்வது நல்லது. என்ன நேயர்களே, இதுவரையில் பணவரஸ்தானங்களில் உண்டாகிய எட்டாம் பாவம் மற்றும் ஆயுள் ஸ்தானாதிபதி பற்றி தெரிந்து கொண்டீர்களா? அடுத்து அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய தர்மத்தை குறிக்கக்கூடிய ஒன்பதாம் பாவத்தில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடன் காஞ்சி கோயில் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.